ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, மீண்டும் பிரகாசம் ஐயா நாடி ஜோதிடத்தை பற்றியே தான் சில சந்தேகங்கள் அவருக்கு. அதற்குண்டான விளக்கத்தை நம் அனுபவ ரீதியாகவும் நாம் கண்ட சூட்சும நிலையை கொண்டும் நேரடியாக பெற்ற அனுபவம், நூல் தடத்தில் பணிபுரிந்த சில நண்பர்கள் மூலமாக பெற்ற அனுபவத்தையுமே நம்ம பகிர்ந்துக்கலான்னு இருக்கோம்.
ஆமாங்க
ஐயங்கள் என்ன ஐயா?
ஐயா, நம்ம சோடி ஆசான் கிட்ட போகிறோம். சோடி ஆசான் கிட்ட எல்லா குறிப்பு எல்லாம் முடிஞ்ச பிறகு ஏடு நம்மளுக்கு படிக்கிறப்ப நம்முடைய மொத்த விஷயமும், நம்முடைய எல்லா விஷயமும் பேர் முதற்கொண்டு நம்ம தொழில் செய்கிற தொழில் முதற்கொண்டு சோடியில் எழுதப்பட்டிருக்குது ஐயா.
ம்
அகத்தீசன் அத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படி ஒருத்தன் வருவான், இந்த பிரச்சனைக்காக வருவான், என்னென்ன பேர் உடையவன் வருவான்னு சொல்லிட்டு குறிப்பெல்லாம் இப்போ சோடியிலே எழுதியிருக்கு ஐயா.
ம்
அது தன்மை எப்படிங்க ஐயா?
அதை காமிக்கிறாங்க அவங்க. இங்கே பாரு உங்கள் பேர் அப்படின்னாக்கா பேரே இருக்குது, பிரகாசம்னு இருக்குது, தாயார் பேர் எல்லாமே இருக்குது,
காமிக்கிறாங்க ஐயா. பேர் இருக்குது, செய்ய தொழில், தகப்பனார் பேர், தாயார் பேர்லாம் இருக்குது ஐயா. சூட்சுமமாக இருக்குது. பேர் அப்படியே இல்லைனாலும் சூட்சுமமாக சொல்லியிருக்காங்க ஐயா, எழுதியிருக்கு ஐயா.
சூட்சமாக இருக்குது, உண்மையாகவே எழுதியிருக்குது. நீங்கள் கண்ணில் பார்த்தாக்கா அதில் கிறுக்கி எழுதியிருக்குது.
ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா. ஒளி பெயர் கொண்டவன் அப்படின்னு எழுதியிருக்கு ஐயா.
ரைட். இது எப்படி அப்படின்னாக்கா, முதல்ல உங்ககிட்ட இருந்து தகவல்களை அவங்க வாங்கிக்கிறாங்க, எல்லா தகவல்களையும்.
ஆ ஆமாங்க ஐயா.
அந்த தகவல்களை வச்சுக்கிட்டு தான் அந்த ஓலை வந்து உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறாங்க. முதல்லையே எடுத்துகிட்டு வந்து இதுதான் உங்கள் சுவடி பாருங்கள், இதில் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு காமிச்சாங்களா?
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
அப்படி காமிக்கல. அப்படி கொடுத்துட்டு இந்த சுவடியில் இருக்கிறதெல்லாம் உனக்கு கரெக்டாக இருக்குதா பாரு அப்படின்னாக்கா அது வேற.
ஆமாங்க ஐயா,
இவங்க என்ன பண்ணுவாங்க ட்ரிக்ஸானாக்கா, எல்லா தகவலையும் கேதர் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக ஒரு ஓலையை எடுத்து இது பார்த்துட்டு, இதில் பாருங்கள் உங்கள் பேர் வருதா? ஆமாம் வருது. அப்பா பேர் வருதா? அம்மா பேர் வருதா? இது கிறுக்கி இருக்குதா? எழுத்து தெரியுதா? புரியுதா? ஆமாங்க ஐயா, அப்படியே பொருந்தி வருது ஐயா அப்படின்னுடுவாங்க.
ஆமாங்க ஐயா,
இது எப்படின்னாக்கா, அதான் பழைய காலத்து ஓலைச்சுவடி மாதிரி எப்படி டூப்ளிகேட்டாக ரெடி பண்ணுறாங்கன்ட்டு ஒரு சில பதிவுகள் நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அது மாதிரி ரெடியாக என்ன பண்ணியிருப்பாங்க, ஓலையும் அங்கே இருக்கும், எழுத்தாணியும் வச்சுன்னு இருப்பாங்க.
ம் ம்
இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணிட்டு போய் சொன்ன உடனே எழுதுறதுக்குன்னு அங்கே ஒரு ஆள் இருப்பார்.
ஓ,
சட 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 சடன்னு அப்படியே சூட்டோட சூட்டாக எழுதி அதை கட்டுக்குள்ளே வச்சு எடுத்து என்ன பண்ணிவிடுவாங்க, எடுத்துகிட்டு வந்து இதை பாருங்கள் இதுதான் உங்கள் சுவடி அப்படின்ட்டு.
எட்டுன்னு வந்து கொடுத்துருவாங்க.
ஒரு ஐயாவும் சொல்லியிருந்தார், எல்லா விஷயம் ஒரே ஓலையில் வந்துச்சு, இது ஏன் ஓலை தானே, எனக்கே இதை கொடுத்துருங்க, அடுத்தவங்களுக்கு இது யூஸ் ஆகாது இல்லை அப்படின்னு கேட்கும்போது திட்டிட்டு அமிச்சிட்டாராம், நீ கிளம்புன்ட்டு.
ம்
ஆனால் இது மாதிரி எழுதி ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அப்பா எத்துன்னு போப்பான்னு சொல்லிட்டு காசு வாங்கின்னு கூட கொடுத்துருவாங்க.
ம் கொடுத்துருவாங்க.
அது ஒன்றும் பெரிய கஷ்டமான விஷயங்கள்லாம் கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதான் வெளியே கிடைக்குதே, காசு கொடுத்தாக்கா தயாரித்து கொடுக்கறதுக்கு தான் ஆள் இருக்குது, எழுதுறதுக்கு தான் அங்கே ஆள் இருக்குது. அதனால் எழுத்துக்களினுடைய அந்த சூட்சும நிலை எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து அது எந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள், கிறுக்கல் எழுத்தாக இருக்கும், அப்படியே கோடு கோடாக இருக்கும், வரி வரியாக இருக்கும், எழுத்து புரிகிற மாதிரி தற்கால எழுத்துக்கள் எழுதியிருக்கிறாங்களா, இதை வச்சு என்ன பண்ணிடலாம், நம்ம ஊர்ஜிதப்படுத்திடலாம், கண்டுபிடிச்சிடலாம். ஆனாலும் அப்படி ஒரு சுவடியில் என் பேர் இருக்குது, அப்பா பேர் இருக்குது, அம்மா பேர் இருக்குது, எல்லா குறிப்புகளும் அப்படியே இருக்குது பாருங்கள் அப்படின்ட்டு அதை பார்த்தாக்கா உண்மையாகவே இருக்குது அப்படின்னாக்கா இந்த டெக்னிக்கில் தான் அதை என்ன பண்ணியிருக்கிறாங்க, எழுதி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு அர்த்தம்.
சரிங்க ஐயா, சரிங்க.
இதை எனக்கு ஊர்ஜிதப்படுத்தினது என்னுடைய ஃப்ரெண்டுடைய மாமா அவர்கள். அதுபோல் தப்பான சில செயல்நிலைகள் அந்த ஜோதிட தடத்தில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு தெய்வத்துக்கு அச்சப்பட்டு சித்தர்கள் திருவடிக்கு அச்சப்பட்டுட்டு அந்த தொழிலிருந்தே தப்பிச்சு வந்துட்டார் அவர். எனக்கு வேணாடா அப்படின்னு வந்துட்டார் அவர்.
ஓ,
அவர் கார்பென்ட்ரி ஒர்க்கு இல்லை கட்டிடம் கட்டுமானம் சம்மந்தப்பட்ட துறை சார்ந்து தன் தொழிலையே மாற்றிக்கிட்டு சில சூட்சுமங்களையும் அக்குபஞ்சர் படிக்கிறது, வர்மா கற்றுக்கிறது, இது மாதிரி சில சூட்சுமங்கள்லையும் சித்தர்களுடைய திருவடி பூஜையை வணங்கி அவர் தன்னுடைய தொழிலையே மாற்றிக்கிட்டார். அவர் அந்த குருகுலத்துக்கு போகாத தொழிலையே மாற்றிக்கிட்டார் அவர்.
அகத்தீஸ்வரர்
அந்த மாதிரி சத்தியவான்கள்லாம் இருக்காங்க.
பெரிய விஷயம்.
சொல்வது அனைத்தும் சத்தியம், நான் சொல்லுகின்ற வார்த்தைகள் அனைத்தும் ஆசான் அகத்தியர் திருவடி மீது சத்தியம். அங்கே பொய் சொல்லிட்டுலாம் நம்ம வந்து ஒரு மனிதன் வந்து நீண்ட நாள் கடக்க முடியாது. அந்த மனசாட்சின்றது வந்து என்ன பண்ணிடும், உறுத்திடும், குத்தி சாவச்சிடும். ஒரு பொய்யை வந்து நம்ம பதிவு செய்துட்டு சாதாரணமாக கடந்து போயிடலாம் ஒரு மனுஷன். ஆனால் தெய்வங்களும் சித்தர்களும் பிரபஞ்சமாக என்ன பண்ணும், இவன் பேசிய வார்த்தைகள், இவன் பேசி பதிவிட்ட வார்த்தைகள் சத்தியமான ஆய்வு செய்துட்டு அதில் பொய் பித்தலாட்டங்கள் இருந்துச்சுன்னா இயற்கை எந்த வகையிலையும் தண்டனை கொடுத்துரும். இப்போ நான் பேசிய வார்த்தைகள் அத்தனையும் ஆசான் அகத்தியர் திருவடி மீது சத்தியமாக சத்தியம் சத்தியம் சத்தியம், அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம், அகத்தியமே நித்தியம் ஜெயம்.
அகத்தியம் சத்தியம் நித்தியம் ஜெயம்.
அதனால் இப்படிலாம் சில குற்றங்களை அவங்க செயல்படுத்திக்கிறாங்க. ஓலைச்சுவடியில் டக்கு டக்கு டக்குன்னு எழுதி எடுத்துன்னு போய் அந்த கட்டை சொருகி எடுத்துன்னு போயிட்டு அந்த பாருங்கள் உங்களுது இருக்குதா அப்படின்னு அப்படியே பார்க்குறவன் என்ன பண்ணிவிடுவான், என்னடா அது கண்ணில் அப்படியே பேர் இருக்குதேடா,
ஆமாம், ஆச்சரியம், பிரமிப்பார்.
அப்படியே பிரமிப்பாயிடுமே அவனுக்கு, இது ஒரே ஓலையில் இருக்குது பாருங்க அப்படின்னுடுவாங்க.
ஆமாங்க,
குறிப்பெல்லாம் கலெக்ட் பண்ண பிறகு இருக்கிறத புரிஞ்சுதா? அப்போ இவ்வளோ தான் அது சூட்சமம்.
புரிஞ்சுதுங்க ஐயா. சரிங்க.
இன்னும் பல தொடர் சூட்சமங்களை நம்ம பார்ப்போம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.